வாங்க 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 வாங்க.
சட்டை சட்டை.
ஆமாம், ஃபிஷ்ஷு விலைக்கு வச்சுருக்கோம். அப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கோம் குட்டையில். அதுதான் இந்த வெள்ளை மீன் இருக்கு இல்லையா, அது 1 கிலோ 500 ரூபா. இது வந்து 1000 ரூபா.
ஓ, இப்போ பாப்பா கொண்டு குடுறா, ஓடுறா. பாப்பா கொண்டு குடுத்துறோட தங்கம் ஓடுறா.
இந்த ராத்திரி மருந்து போட சொன்னாங்க.
அதை வச்சு சாப்பிடு, அப்புறம் போட்டு விடு, சாப்பிட.
மருந்து போட சொன்னாங்க. மருந்து போட சொன்னாங்க. How are you guys?
ஏன் உட்காந்தாச்சு?
How are you guys?
என்ன ஃபிஷ் டேங்க் வச்சிருக்கீங்க?
வாடி மக்களை வளர்த்து
ஆஹா, செம்மையா பாட்டு போட்டான், அவ்வளோதான். காசு வச்சிருக்கா காட்டினா போடு. அப்பா யூடியூப்ல அடுத்த பாட்டுனா வளர்த்து அடுத்த அடுத்த கட்ட இதாக நகர வரணும் யூடியூப்ல.
என்னது பாட்டா? குட்டே படுமா சாமியா படு. பூனைக்கு போறீடா.
இதுவும் துவைச்சு வச்சு இடமா தகிடம் தகிடம் தகிடம். மொத்தம் சைலண்ட்ல தான் போடணும். பூனை வருது இப்போ பாருப்பா. பூனைக்கு ஒன்று போடுறதே. அந்த குடும்பத்தை யாருக்கு நான்
அது அப்பா வாங்கிட்டு வந்துச்சு. நானா வாங்கிட்டு வந்தா இங்க ஒரு எப்படி கட்டி பாருங்க, ஒரு பூனை. ஏன் நைட் ஒரு பூனை வந்துச்சு வீட்டுக்குள்ளார. மித்ராப்பா கதவு தானே நீ திறந்த? ஏன் ஏன் சும்மா சும்மா கதவு திறப்ப? திறக்க சொன்னாலும் திறக்கலையே. ஏன்டா பேப்பர் போட்டு என்ன பண்றது? ஆ டயர் கட்டியா பேப்பர் போட்டு நைட்டு நைட்டு நாளைக்கு புயல் அடிக்கும், போர்வையெல்லாம் துவைக்க முடியாது. புரியுதா? வந்து போட்டுக்கிறியா? பாப்பா டப்பு டப்புன்னு போட்டுக்குச்சு. சூப்பரா டேஸ்டா இருந்துச்சு.
அதை போட்டு விட சொன்ன சரி, நான் ஆயில காலைல வெளில வரும்.
மாம்பழ கலர்ல ஆரஞ்சு பழ டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு. பாப்பா போட்டுக்கிச்சு, கேட்டு பாரு, பாப்பா சொல்லு. போட்டுக்கலடா, எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சுல? சூப்பரா இருந்துச்சுல? ஆ ஆ சொல்லு. பாத்தியா சூப்பரா இருந்துச்சான். மாம்பழம் மாம்பழம் ஆமுயம் மாமா உன் பொண்ணு சொல்லுது ஆமியம் ஆம்பியம்.
சின்ன சின்ன பருவம் மக்களா இருக்கும்.
யாரு?
எத்தனை சுற்றி.
தங்கம் வாந்தி கிந்தி ஒரு ஏந்திரி. ஏ என்ன சிப்ஸ் இந்த டைம் கொடுத்துருக்கா? மூக்க போறான் அழுகுறான்.
You guys.
Guys ஏந்திரி கைஸ், பேம்பர் போட்டு கொடுக்குறா.
ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க வாங்க வாங்க.
தங்கம் தயவு செஞ்சு இனிப்புலாம் திங்காத, பல்லுல நல்லா கருப்பா இருக்கு
ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பால் குடையும் பாரு, பல்ல பல்ல குடையும் பாரு வச்சுக்கிட்டு
பூச்சி பல்லு. நல்லா வலி தாங்க முடியாது. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போயிட்டு பல்லுல ஊசி போட்டு பல்லு புடுங்குவாங்க, புரியுதா?
ஒக்க விளாடுங்க.
சாப்பிடாத. இந்த இடத்துல கருப்பா இருக்கு உள்ளார எல்லாம் பூச்சி பல்லு நல்லா பெருசா தெரியுது.
அப்புறம் என்ன?
அம்மாவுக்கு வயசு என்ன தெரியுமா? இந்த வயசுல தான் எனக்கு பூச்சி பல்ல வந்தது. சின்ன வயசுல எனக்கு பூச்சி பல்ல கிடையாது.
ம், ம், கொடுத்தாடுறேன்.
நான் உனக்கு வயசு என்ன? 5 தான், 5 வயசு தான் ஆகுது.
எல்லாத்தையும் கொடுத்தாடுறேன்.
அதுக்குள்ள உனக்கு
ஐயோ.
ஸ்வீட்டை போட்டு கடிச்சு கடிச்சு திங்கிறது உங்க அப்பா பல்லு.
ம். நோண்டுறா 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 நோண்டுறா.
உன்னடா?
But you guys.
படுத்துக்கிறியா? பாப்பு நீ படுத்துக்கு. பாப்பு பாப்பு படுத்துக்கோ. மாமா பாய் போர்வையெல்லாம் எடு. போர்வையெல்லாம் அங்க போட்டு தலைகணி எடு. என் தலை எந்த போடுறா?
தலான் கேட்டா தலா தரணும்.
அந்த தலைகணி எடு.
வேற ஒன்று
வேலு போட்டு நடிக்காத.
போயிடலாம்.
மாமா அந்த தலைகணி எடு மாமா. அந்த பாய் கீழே இருக்கு மாமா. என் பிக்ஸ் டப்பா எடுத்துருவாங்கம்மா. உள்ள மூக்கு தள்ளுதான். அந்த டப்பாலாம் அதுலதான் இருக்கு.
நல்லதுன்னு ஒன்று இருந்துச்சு எங்க?
அது
நல்லதுன்னு ஒன்று இருந்துச்சு எங்க?
ஓ அம்மா போடுற அம்மா காலையில அம்மா கூப்பிடுற அம்மாவுக்கு
100 ரூபா 100 ரூபா கொடுத்தாங்க.
வாங்கிட்டு வர தானே? வாங்கிட்டு வந்துருக்க மாட்டியா? வாங்கிட்டு வர வேண்டியதானே?
இல்ல, ரெயின் கோட் 100 100 வித்தாங்க.
இருக்கிற யூஸ் பண்ற வரையும் யூஸ் பண்ணலாம்னு வச்சுக்கலாம்ல.
Are you guys?
Use பண்ற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு பாக்கி வச்சிருந்துக்கலாம்.
லைவ்ல பேசுறேன் ஒரு இருந்தா.
சின்ன வாழைத்தாங்க.
ஹாய் ஹாய் வனிதா குட்டி.
அப்பா ஒரு கடி கடிச்சிக்க மாட்டா
வாங்க வணக்கம்.
ஆ வாழி தாங்க. கடிச்சிட்டு பாட்டு பாடுங்க.
என்ன எப்படி இருக்கீங்க?
பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க.
வைப் ஹாய்.
பாட்டு பாடுங்க.
அப்புறம் ஹாய் ஹாய். வர நீங்களாம் லைக் பண்ணாம இருக்கீங்க. தயவு செய்து ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க.
பாட்டு பாடு, பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க.
சின்ன பொண்ணு அழகான ஒரு பாட்டு பாட போறாங்க. தங்கம் பாட்டு பாடுறா. தங்கம் பாட்டு பாடு. என் பெரிய பொண்ணு அதுக்கு மேல ஒரு பாட்டு போடும். பாட்டு பாடுறா சாமி, பாட்டு பாடு. பாட்டு பாட்டு பாடுன்னு சொன்னா என்னமோ இப்படி இப்படி திரும்பி திரும்பி பாடுது. பாட்டு பாடுங்கடி, பாட்டு பாடுங்கடி. எப்படி இருக்க சௌமி? நல்லா இருக்கேன் வனி. என் பெரிய பொண்ணு இருக்குல்ல, பெரிய பொண்ணு அன்வான்ட் ஸ்பீச்சா இருக்கு. ஒண்ணு மாதிரியான ஆளா இருக்கும் போல. கீழே போடு.
நடுவுல பட்டுக்கியா?
ஏன் சாமி, பாப்பா அந்தாண்ட சைடு விழுந்துரும்டா. பாப்பா நல்லா படுத்து விட்டு நீ பாப்பா படுத்துக்கிட்டேடி. ஆ இரா, பாப்பா தூங்க வச்சுட்டு நான் வந்து உன்கிட்ட படுத்துக்கிறேன், சரியா?
என்ன நல்ல என்ன கல்யாணம் சொன்னதா?
நல்ல நம்மம்மா ஃபுல்லா இருக்கா? ஒரு கால் கூட இல்லை மேடம், அவ்வளோ பிஸியா இருக்க. அப்படிலாம் இல்லை வனிதா, நீ வேற. இப்போ கூட பாப்பா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போதான் வீட்டுக்கே வந்தோம். எங்க வீடு உன்னை என்னை பத்தா தெரியும்ல உனக்கு. அப்புறம் இந்த மாதிரி கேட்கலாமா? நீ ஃப்ரீயா இருக்கும்போது கண்டிப்பா ஃபோனை பண்ணு, நான் கண்டிப்பா ஃபோனை அட்டன் பண்றேன், ஓகேவா?
நீ பண்ண மாட்ட. நீ அவன் பண்றப்ப அப்படியே இது பண்ணிட்டு இதுன்னு கூட பேசு. எனக்கெல்லாம் தெரியாது.
சரி, நீ சாப்பிட்டியா இல்லையா? வீட்டில் அம்மா அப்பா எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? தூங்கலையா?
அப்பா, அக்கா,
உடம்பு நல்லா இருக்கா?
அம்மா
ஹாய் ஹாய்.
அம்மா,
அம்மா அக்கா.
Ah okay Soumya, okay okay ஓகேடி.
அப்பா, அம்மா, அப்பா, அம்மா, அக்கா, அப்பா,
அப்பா, அம்மா, அம்மா, அக்கா, தாத்தா எல்லாரும் நலம். ம். அங்க இங்கயா? ஆ எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
அம்மா,
என்ன இப்பப்ப சளி ஜுரம் அப்படின்னு வந்து மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கு.
தாத்தா, அப்பா, அம்மா, அக்கா, தாத்தா, அண்ணா,
கிளைமேட்டே சரியில்லை. அதனாலே இந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பு. கூட போர்வை போத்துக்கிற சின்ன புள்ள. நைனாவா? இதெல்லாம் யார் யா உனக்கு சொல்லி கொடுத்தா நைனாலாம்? நைனா மாமா
பேசு நல்லா இருக்கு.
என்ன பண்றது? ஆமா, அப்படிதான் போகுது.
சீனா,
ஏ பொடியா கம்முன்னு.
Titu.
Two two. அது என்னது காட்டு பார்ப்போம். சொரிஞ்சு விட்றேன் காட்டு. என்னன்னு பார்க்குறான். ஏன் ஏன் ஏஞ்சிக்கிற? என்னாச்சு? அப்பா பய பய பய. அக்கா தூங்கிடுச்சு பாரு, நீ தூங்கு. ம் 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 ம். வாய பாரு, வாய பாரு. ம் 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 ம். ஐயோ ஏ ஏ மாமா, ஐயோ அந்த தலைகாணி அது எடுத்துக்கிச்சுப்பா.
அது
பாப்பா எடுத்துக்கிச்சு அந்த பெரிய தலைகாணிய.
ஏன்னா உங்களுக்கு தூக்கம் வராதுல்ல, அந்த தலை இருந்தால் தூக்கம் வந்துடும்.
தலைகாணி இருந்தா எனக்கு கீழே இருக்குங்க, தலை வலிக்கிற, கழுத்தெல்லாம் வலிக்குங்க.
அதான் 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 அதுதான் தலைவாணி வைக்காம இருந்தா நல்லது.
உனக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு இது இருக்கும், அது மாதிரி எனக்கு
ஐயோ அப்பா சாமி.
தங்கம் கீழே போட்டு. ஏய் சின்ன பிள்ளை கீழே போட்டு போ.
அம்மா, இது வேணுமா?
வானாசாமி நீ வச்சுக்கிடி, நான் படுத்துக்கிறேன், நீ படுத்துக்க. தங்கம் கீழே இறங்குடா. ஏய் இங்கே பாரு. டிம்மிலிக்கு டிலாக்கி டிம்பிலிக்கு பிலாப்பி பிலாப்பி. இல்லை என்ன செல்லு பார்த்துட்டு படுத்துருக்கு தூங்காம.
ஆஃப் பண்ணிட்டு சைலண்ட் போடு, ஆறு லைக்கெலாம் போட முடியாது, பேச மாட்டாங்க.
தங்கம் கீழே இறங்கி போடா. இங்கே பாரு, இங்கே பாரு. ஏன் டச் பண்ணிட்டா அதை கட் பண்ணிடாத. என்ன நான் என்னத்தை பார்த்துட்டு இருக்கா? கலர் கலர் லைட் இருக்கு, பச்சை பச்சையா இருக்கு, அது என்னன்னு பார்க்குறியா?
தமிழும் அப்படியே நைஸாக தூங்கிட்டாம்பா.
ஆ
ஏஞ்சி பார்த்தா தூங்கிட்டாம்பா.
ம் அட.
தேய்ச்சி விடனா அதை தேய்ச்சி விட மாட்டேன்.